Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நமது cosmo view நேயர்கள் அனைவருக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிரதோஷ விரத நாள், ஹயக்ரீவர் ஜெயந்தி நாள், திருவோண விரத நாள். உங்கள் அனைவருக்கும் கேரளா குருவாயூர் குருவாயூரப்பனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். குருவாயூரப்பனுடைய அருளால் சகல சம்பத்துக்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். திருமணம் விவாகம் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் தடைகளின்றி நல்லபடியாக நடக்கட்டும். குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் இருபதாம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று இரவு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் இரவு பதினோரு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ள நாள். இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். உங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். குறிப்பாக கலைஞர்களுக்கு, சினிமா, சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், தமிழ் இசைக்கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்கள், பறை இசைக்கலைஞர்கள், தவில் நாதஸ்வர இசைக்கலைஞர்கள், ஜெண்டை வாத்திய கலைஞர்கள், பஞ்சவாத்திய கலைஞர்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புகழ், பெருமை, ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல சிந்தனை உங்களுக்கு வளரும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். தம்பதிகளிடையே அந்யோன்யம் ஏற்படும். வீட்டில் அமைதி நிலவும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவப்பிரஜோதயாது அப்படின்னு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
ரிஷப ராசி அன்பர்களே, மன நிம்மதியை தரக்கூடிய நாள். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே சில நன்மைகள் உண்டு. பரம்பரை சொத்து சம்பந்தமான பஞ்சாயத்து விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு கல்யாணம் பண்ணோம், சரி வரல, அடுத்து இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பெண்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். ஆண்களுக்கு காதலில் தோல்வி ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி என்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். ஆயிரம் ரூபாய் வந்தால் ஆயிரம் ரூபாய் செலவுக்கு எடுத்து வைக்கணும். அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே இருக்குது அப்படின்னு ஒரி பண்ணியிருப்பீங்க சில பேர். அது சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ், ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், எண்ணெய் கடை, அரிசி கடை வைத்திருப்பவர்கள், ஜூஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகரை கொடுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சில நேரத்தில் நமக்கு அந்த பலன் உடனடியாக வராது, பட் ஏதோ ஒரு வகையில் நமக்கு அந்த பலன் கிடைக்கும். உழைப்பு இல்லாமல் சும்மா இருந்தால் எப்படி இருக்க முடியும்? உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சொந்தமாக நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும், கிளினிக் வைக்கணும்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் வாராகி தாயே போற்றி அப்படின்னு வழிபடுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
சிம்மம் ராசி அன்பர்களே, மனக்கவலைகள் குறையும் நாள். மனசில் ஏதோ ஒரு கவலை, வேலையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, பிஸ்னஸ்லையும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, வீட்லேயும் பிள்ளைகள் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, பொண்டாட்டியும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், புருஷனும் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். இப்படி ஏதாவது ஒரு குறை இருக்கும் மனுஷனுக்கு. அதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு குறை வந்து குறையும், கவலை குறையும். ஆஞ்சநேயரை பிடிச்சிக்குங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஹோல்சேல் வியாபாரம், ரீட்டைல் வியாபாரம், எஃப்எம்சிஜி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் ஓகேயாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சிவில் இன்ஜினியர், அதே மாதிரி ஃபேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதமான வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கன்னிராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டக்கூடாது. குறிப்பாக டிரைவிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் நிதானமாக டிரைவ் பண்ணுங்க. டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணுங்க. நம்ம திரும்ப திரும்ப ராசிபலன் நிகழ்ச்சியில் அதை தான் சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம டெய்லி பார்க்குறோம். உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் போனால் வருமா? வராது. அது நிறைய பேர் சிந்திக்கிறது இல்லை. அஞ்சு செகண்ட் பத்து செகண்டில் என்ன ஆக போகுது? மாணவர்களுக்கு அருமையான நாள். பெண்கள் மனசில் இருக்கிற சில விஷயங்களை ஓப்பனாக பேசுவீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கௌரி அம்பாள் வழிபாடு. கௌரி அம்மனுக்கு பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏதாவது ஒரு செலவு, சுபமுகூர்த்தம், ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸில் கலீக்ஸ், சொந்தக்காரங்க பத்திரிகை வச்சுட்டு போயிட்டாங்க, கல்யாணம், ரிசப்ஷன், கிரகப்பிரவேசம். என்ன பண்ணுறது? நம்ம நாலு பேருக்கு போனால் தான் நம்மள்கிட்ட ஒரு பத்து பேராவது வருவாங்க, இல்லை நாலு பேர் நம்மளை தேடி வருவாங்க. பாசிட்டிவாக இருங்க. பெண்களுக்கு ஆண்கள் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படும். காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. டைவர்ஸ்க்காக காத்திருப்பவர்கள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். கோபம் வரத்தான் வேணும், ஆனால் நியாயமான கோபமாக இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு கோபத்துக்கு வேல்யூ இருக்காது. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்குங்க. உங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி சில பேர் நடந்துப்பாங்க, அதனால் உங்களுக்கு கோபம் வரும். பட் நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மாணவர்கள் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் எல்லாம் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு வாகனங்களால் செலவு வந்து சேரும். வாகனத்தை மாற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான முயற்சியில் இறங்குவீங்க. இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிராதேவி வழிபாடு. பிரத்யங்கிராதேவிக்கு நீங்கள் சிவப்பு நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது பொருளை வச்சுட்டு தேடுறது, பைக்கில் ஓட்டிட்டு இருக்கிறது ஹெல்மெட் எங்கேயா வச்சுட்டு போயிட்டு ஆஹா ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுறேன்னு, கார் டிரைவ் பண்ணுற போது சீட் பெல்ட்டை போடுறதில்ல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அப்புறம் ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். Petroleum, chemical, mechanical, automobile, marine துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையான நாள். பெண்கள் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ நைவேத்தியம், அதாவது எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மகர ராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். யாருக்காவது ஏதாவது கொடுத்துருப்பீங்க கைமாத்தா, அதுலேருந்து ஒரு பர்சன்டாவது ஒரு பர்சன்டேஜ், அதாவது ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா ஒரு ஐநூறுரூவாயாவது வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். கூட வந்தால் சந்தோஷம். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகனங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வேறு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கும்பம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக பாசிட்டிவாக இருப்பீங்க. காலையிலே சில நல்ல நியூஸ் எல்லாம் வந்து சேரும். பிள்ளைகளால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அவங்கள நினச்சி நீங்கள் பெருமை புகழ் படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆஃபீஸில் கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணியிருந்த உங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீனராசி என்பர்களே, ரிலாக்ஸாக இருக்க வேண்டிய நாள். எப்படி? எல்லா விஷயத்தையும் பற்றி கவலைப்படாமல் பேசாமல் இருக்க வேண்டிய நாள். யோசிச்சிட்டே இருந்தால் உங்கள் ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். மாணவர்கள் சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். குறிப்பாக C A, I C W A, C F A, C C A, C A M A இந்த மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மாதிரி கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் சில அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். வருகிற மாதத்துக்குரிய சுப முகூர்த்தங்களுக்கு ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. சண்முக கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.